சின்ன பிள்ளைகளா, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சின்ன கதையை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாமா? ஒன்றும் கிடையாது. நம்ம பேதுரு இருக்கார்ல, பேதுரு, அவரை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பேதுரு நல்ல மனுஷன்தான். பேதுரு ஆண்டவர்கிட்டே கேட்டார், நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், ஏன்னா ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் தானே இருக்குதுன்னு சொன்ன ஒரு மனுஷன்தான் நம்முடைய பேதுரு. அப்படிப்பட்ட பேதுரு என்ன பண்ணார்? ஆண்டவர் பேச்சுக்கு முதல் முதலாக கீழ்ப்படிஞ்சார். எப்படி கீழ்ப்படிஞ்சார்? ஆனாலும் நீங்கள் சொல்லுகிறபடி வலைய போடுறேன்னு சொன்னார். அங்கே தான் ஆண்டவருக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஆனார் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் அவர் ஆண்டவரோடு கூட நிறைய நாளங்கள் பயணம் செஞ்சார். பயணம் செஞ்சு நிறைய சக்ஸஸ் பண்ணார். என்ன சக்ஸஸ் பண்ணார்? ஆண்டவருடைய அன்பான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டார், அதை ஏற்றுக்கொண்டார், அதை விசுவாசித்தார், அந்த மாதிரி நம்பிக்கை வச்சார். அதனால தான் ஆண்டவரோட ட்ராவல் பண்ணார். ஆனால் கூட உலகத்தில் சில சோதனைகள் வரும்போது என்ன பண்ணார்? தோற்று போயிடும். அப்படி தோற்று போகும்போது தான் என்ன நடக்குதுன்னா, ஆண்டவரையே மறுதளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா மாம்சம், சரீரம் எல்லாம் பயம்ன்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வரும்போது நாம் என்ன பண்ணுறோம்? சரி வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி ஓடிடுறோம். அது போல தான் இயேசு கிறிஸ்துவை தெரியாதுன்னு சொல்லி மூன்று முறை மறுதளிச்சு இதை பார்க்குறோம். ஆனால் அவர் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அவர் செஞ்ச ஒரு நல்ல விஷயம், அவர் மனம் கசந்து அழுதார். நம்ம வாழ்க்கையில் கூட நாம் செய்கிற தப்புக்காக மனம் கசந்து அழுதா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் அதை அவர் செய்யாத பட்சத்தில், அதை வருந்தாத பட்சத்தில் கடவுள் நம்மளை மன்னிக்க தயப்படுத்திருப்பாரா? நாம தான் யோசிக்கணும். மன்னிப்பு கேட்டால் தான் கடவுள் நம்மளை மன்னிப்பார். கேட்காத மன்னிப்புக்கு எப்படி அவர் மன்னிப்பார்? சின்ன பிள்ளைங்கள்லாம் யோசிக்கணும். கேட்குறத பெற்றுக்கொள்ள முடியும். கேளுங்கள், அப்போது கொடுக்கப்படும். அது மன்னிப்பாக இருக்கட்டும், வேறு எந்த பொருளாக இருக்கட்டும். கர்த்தரிடத்தில் கேட்குறதுக்கு பழகிங்க. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். Thank you.